ஒரு ஆண் வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு உழைப்பது யாருக்காக? அவன் நல்ல சட்டை நல்ல பேண்ட் போடணும் அப்படின்றதுக்காகவா? கிடையாது. தன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் உழைக்கிறான். இதை புரிஞ்சு கொண்டாலே போதும். பெண்கள் கணவனிடம் எந்த வேலையாவது சொன்னீங்கன்னா அதுல குறை சொல்லாதீங்க. அவர்கள் நீயே செய்து கொள் என்று நழுவி விடுவார்கள். சொத்தை கத்திரிக்காய் முத்தின வெண்டிக்காய் வாங்கிட்டு வந்தாலும் வாய் திறக்காதீங்க. நல்லதை தேர்ந்தெடுக்க பழகுவாங்க. பசியோட இருக்கும்போது உங்கள் கோரிக்கையை வைக்காதீங்க, நிராகரிக்கப்படும். நொடிக்கு நொடி அம்மா வீட்டு பெருமையை பேசாதீங்க. நோய் நோயின்னு மாமியார் வீட்டை பற்றி குறை சொல்லாதீங்க. வீண் சண்டை தான் வரும். குடும்ப செலவுனாலும் கணவனுக்கு தெரியாம கடன் வாங்காதீங்க. சில நேரங்களில் பொறுப்பு உங்கள் தலையில் விழும். போன் பேசினாலும் யாருன்னு கேட்காதீங்க. தும்பு உங்களிடம் தான். தைரியமாக இருங்க. உங்க தேவைகளை அதிகாரமா கேட்காதீங்க, அன்பா கேளுங்க, உடனே கிடைக்கும். அவனோட ஆடை அலங்காரத்தை ரசிச்சு பேசுங்க. ஏன்னா அவனை ரசிச்சு பேச மனைவியை விட யாரும் கிடையாது. கணவன் கோவப்படும் போது உங்க கருத்தை சொல்லி நீங்களும் கத்தாதீங்க. அமைதியாக இருந்துவிட்டு சரியான நேரத்தில் உங்களோட கருத்தை சொல்லுங்க, பலன் கிடைக்கும். பெண்களின் அன்பு பட்டம் போன்றது, ஆண்களின் அன்பு நூல் போன்றது, கண்களுக்கு தெரியாது. குடும்பம் என்பது அழகான கூடு, விட்டு கொடுத்தல் இருந்தால் என்றும் அழியாது.